முதல் எடுத்தோடனே நான் வெற்றிமாறன் சார் வந்து ரொம்ப வாழ்த்து சொல்லணும்னு நினச்சிருந்தேன் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இன்னும் ஞாபகம் இருக்குது நாங்கள் வந்து காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்ற ஒரு படத்தை காமிச்ச பிறகு அந்த படத்துக்கு அவருடைய பெயரை கொடுத்து அது ஒரு முக்கியமான படமாக மாற்றினது வந்து நம்முடைய மாபெரும் இயக்குனரான வெற்றிமாறன் சார் அவர் இந்த படத்துக்கு பெயர் கொடுத்தாருன்னா அவர் கண்டிப்பாக எல்லா படத்துக்கும் பெயர் ஒத்துக்கே மாட்டார் படம் பார்க்கணும் எனக்கு பிடிக்கணும் என்னுடைய ஃபிலாசபி ஒத்து வரணும் இந்த பல விஷயங்கள் இருக்குது எந்த அளவு அவர் பேர்ல எதிர்பார்ப்பு நான் எங்க போனாலும் தெலுங்கு சினிமா போனாலும் இந்தி சினிமா போனாலும் தமிழ் சினிமா இருந்து ஒரு இயக்குனரோட பணியாற்றணும் அப்படின்னு பெரிய பெரிய நடிகர்கள் சொல்றது பாத்தீங்கன்னா நம்ம வெற்றி சார் தான் நேற்று ஜூனியர் என்டிஆர் அவர்கள் இங்க வந்து ஃபங்க்ஷன் பண்றாரு தேவரா படத்துக்கு அவர் கேட்கிறாங்க எப்ப நீங்க நேரடியாக தமிழ் சினிமா பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா உடனே அவர் சொல்றாரு வெற்றிமரன் சார் எனக்கு எப்ப கடை கொடுக்குறீங்க நான் உடனே பண்ண ரெடி அப்படின்னு ஒரு முழக்கமே விட்டார் வெற்றிமரன் சார் கொஞ்சம் ஸ்பீடா நிறைய படம் தேவைப்படுது இந்தியன் சினிமாவுக்கு தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை இந்தியன் சினிமாவுக்கே தேவைப்படுது இன்னும் நிறைய படங்கள் விடுதலை டூ அதுக்கு பிறகு நிறைய வாடி வாசல் அப்படின்னு மாபெரும் வெற்றி படங்கள் உங்க மூலமா தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்ல இந்தியன் சினிமாக்கே வரணும் அது மூலமா ஒரு பெரிய மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்கிறோம் இந்த படத்துக்கு நீங்க படம் பார்த்துட்டு உங்க பேரை கொடுத்து இவ்வளவு பெரிய ஒரு படமா மாத்தினதுக்கு நன்றி இந்த விழா இவ்வளவு பெருசா வந்ததுன்னா அதுக்கு நம்ம முக்கியமா எல்லோரும் பாராட்டணும் என்று சிவா சார் சொன்ன மாதிரிதான் நான் வந்து ரிப்பீட் பண்றேன்னு நினைக்காதீங்க சினிமா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மிகப்பெரிய லெவலில் ரீச் பண்ணணும்னா தமிழ் சினிமா கொண்டாடும் நடிகர்கள் தமிழ் சினிமா கொண்டாடும் மாபெரும் நடிகர்கள் வந்து வாழ்த்து சொல்லி அந்த படத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும் அதை நம்ம மக்கள் செல்வன் மகாராஜா நான் சொல்லணும் இனிமே நம்முடைய மகாராஜா நம்முடைய மக்கள் செல்வன் திரு விஜய் சேதுபதி சார் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு இன்ஃபேக்ட் சார் நான் உங்களை ட்வீட் பார்ப்பேன் நீங்கள் வந்து சின்ன சின்ன படங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட் அந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த அளவு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் வந்து உங்களுடைய பிஸி ஷெடியூலில் இத்தனை படங்கள் போயிட்டு இருக்கு பிக் பாஸ் போயிட்டு இருக்கு அத்தனை இருந்தாலும் நான் வரேன் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறேன் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் என்னுடைய டைமை கொடுக்குறேன்றது அவ்வளோ ஈஸியான வேலை இல்லை ஏன்னா அவ்வளோ பிஸி உங்களுக்கு எவ்ரி டே இஸ் இம்பார்ட்டண்ட் அத்தனை படங்கள் முடிக்கணும் அத்தனை விழாக்கள் போனோம் அத்தனை பெரிய பெரிய நிகழ்வுகள் உங்களுக்கு இருக்குது இருந்த போதிலும் சார் படத்துக்கு வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய சப்போர்ட் பண்றதெல்லாம் கண்டிப்பா கண்டிப்பாக தமிழ் காலங்காலமா என்றைக்குமே காலங்காலமாக மனசில் வச்சுக்கோம் இது மாதிரி தொடர்ந்து நிறைய நல்ல படங்களுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும்னு நான் எதிர்பார்க்கறேன் விஜய் சேது சார் தொடர்ந்து தொடர்ந்து நிறைய இதே மாதிரி தமிழ் சினிமாக்கு ஒரு தூணா சப்போர்ட்டா நீங்க இருக்கணும்னு கேட்டுக்கிறேன் ஷூட்டிங் போவோங்க சார் மத்தியானத்துல இருந்து ஷூட் பண்ணுங்க சார் காலையில எங்களுக்கு ஆடியோ பங்கு வார்த்தை ரெண்டு நாள் வந்துடுங்க சார் இல்ல இல்ல நாங்க உங்களை எக்ஸப்ஷனா வச்சிருக்கேன் சார் தமிழ் பிலம் ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷன் ப்ரொடியூசர் கவுன்சில் சொல்லிடுவோம் விஜயசேது சார்னாலே ஒண்ணுமே பேசக்கூடாது யாரும் உங்க பேர்ல ஒரு கம்ப்ளைண்ட் வரக்கூடாது சார் சார் எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் எடுத்துக்க மாட்டேன் சார் விஜய் சேர்ப்பு சார் எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் எடுக்க மாட்டேன் சார் ஏன்னா நீங்க வந்து தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கீங்க அதனால உங்க பேர்ல எந்த கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டோம் என்ன சார் பிரீமியம் ப்ராடக்ட் சார் சார் சிவா சார் சொல்லிட்டா சார் பிரீமியம் எலைட் ப்ராடக்ட் அதனால உங்க எலைட் ப்ராடக்ட் எல்லாம் நாங்கள் டச் பண்ணக்கூடாது உங்களுக்கு வந்து தொடைய மாட்டோம் நீங்க என்ன சினிமாவுக்கு இவ்வளவு ஆதரவா இருக்கிறது உங்களை நாங்கள் வந்து அப்படியே அப்படியே தாங்கி தூக்கிட்டு போவோம் வெற்றிவாரு சார் அதுக்கு தான் கொஞ்சம் முதல்ல சொன்னேன் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு எங்க வித எங்களுடைய விஜய் சேது சார் கொடுத்துட்டீங்கன்னா நிறைய இன்னும் நிறைய படம் நிறைய விழாக்கள் அவர் நான் கூப்பிட முடியும் சார் தேங்க் யூ நிறைய நேரம் எடுத்துக்கிட்டேன் நினைக்கிறேன் அண்ட் இந்த நேரத்துல சிராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சிராஜ் ஒரு பாஷனேட்டான பிலிம் புடியூசர் அவரும் அவருடைய ஃபேமிலி சேர்ந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க இந்த படத்தோட பிசினஸ்கிட்ட பாத்துட்டு தான் நான் போஸ் வெங்கட் சாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் போஸ் வெங்கட் வெங்கட்சார வந்து நான் கன்னிமானம் படத்துல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் ஒரு பேஷனட் ஒரு பிலிம் மேக்கா அவ்வளவு ஆசை டைரக்டர் ஆகணும் டைரக்டர் நான் ஜெயிக்கணும் மிகப்பெரிய படங்கள் பண்ணணும் அடுத்தடுத்த கட்டம் போகணும் அப்படின்னு ஒரு துடிப்பா இருக்கிறாரு அவர் வந்து அவருடைய ஏஜுக்கும் அவருடைய நடவடிக்கை சம்மதமே இருக்காது அவ்வளவு வருஷம் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்துக்கிட்டு பயங்கர இளமை துடிப்போட நான் வந்து அடுத்தடுத்து நிறைய படம் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப வேகமாக வேகமா இயங்கிட்டு இருக்கிற ஒரு இயக்குனர் அவருடைய சிங்கிள் ஷாட்ல எடுத்த ஒரு படத்தை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டேங்க ரொம்ப அற்புதமா பண்ணியிருப்பாரு அவர் வந்து வேற டைரக்டர் பண்ண ஆரம்பிச்சு இவர் நடுவில் நடிக்க ஆரம்பிச்சு அந்த படத்தை சிங்கிள் ஷாட்ல மூணு நாள் ரிஹர்சல் பண்ணி ஒரு படத்தை எடுத்திருந்தார் அதை பார்த்த உடனே அவர் பேர் பார்த்து நான் கால் பண்ணேன் எப்படி சார் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இல்லை சார் எனக்கு படம் டைரக்ட் பண்ணணும் பெருசாக பண்ணணும் அப்படின்னு ஆசை இந்த சார் படம் மூலமா த சமுதாயத்துல ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் அவருக்கு வெற்றி சார் வந்து மிகப்பெரிய ஒரு பெஞ்ச் மார்க் அவர் மாதிரி நம்ம படம் கொடுக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு வெறித்தனமான முயற்சி தான் இந்த சார் படம் நான் பிஸ்னஸ் கேட்டு பார்த்துட்டு பாடகளை பார்த்துட்டு அப்பயே நான் சொன்னேன் சார் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய பேர் வரும் பெரிய லெவலில் கரெக்டான டேட்டில் ரிலீஸ் பண்ணால் இந்த படம் இன்னைக்கு தமிழ் சினிமா வாழை அப்படின்ற படத்தை மிக பெருசாக கொண்டாடிட்டு இருக்கு அப்படி ஒரு நல்ல சினிமாக்கள் வரும்போது ஊடகங்களும் மக்களும் வந்து பெருசாக கொண்டாடுவாங்க இந்த படத்தையும் அந்த மாதிரி கொண்டாடுவாங்க கரெக்டான ஒரு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் ஐம் வெரி ஹாப்பி ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் இந்த படத்தை வெளியிடுறாரு கண்டிப்பாக ஒரு பெரிய ரிலீஸாக வரும் ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா இந்த அக்டோபரெல்லாம் விட்டுருங்க நவம்பர் மேலே கொண்டு வாங்க பயங்கரமான ரிலீசஸ் இருக்குது திடீர்னு கொண்டு வந்து நீங்கள் வந்து ஒரு படத்தை பத்தோடு பதினொன்னா வரக்கூடாது இந்த ஃப்ரைடே பாத்தீங்கன்னா ஏழு படங்கள் வருதுன்றாங்க வாரத்தில் ஏழு நாள் தான் இருக்குது ஏழு படம் வந்தால் இப்படி மக்கள் போய் திரையரங்களை பார்ப்பாங்க அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி இப்படி அஞ்சு படம் வருதுன்றாங்க இப்படி ஐந்து படங்கள் நாலு படங்களில் வராமல் ஒரு ரெண்டு மூணு படங்களில் ஒரு படமாக வந்து மக்கள் கவனிக்கிற மாதிரி இந்த படத்தை நீங்கள் கொண்டு வரணும்னு சிராஜ் அவர்களையும் போஸ் வெங்கட் அவர்களையும் கேட்டுக்கிறேன் என்னுடைய நண்பர் விமல் சார் விமலுக்கு நான் வந்து கலகலப்புல இருந்து ரொம்ப பழக்கம் விமல் இந்த படம் கண்டிப்பா ஒரு பிரேக் த்ரூ படம் தான் உங்களுக்கு கலகலப்பு ஹீரோவா இப்போ சமீபத்துல தேசிங்க ராஜா டூ படம் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு இன்டென்ஸான படம் பண்ணணும்னு நினைச்சு வந்திருக்கிற விமல் அவர்களுக்கு எப்பவுமே அவர் வந்து வாக சொடுவா நடு நடுல ஒரு ஸ்பெஷலான படங்கள்லாம் பண்ணுவாரு அப்படி விமல் அவர்கள் இந்த படத்துல ரொம்ப அருமையா இந்த படத்தினுடைய கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சரவணன் சார் பத்தி சொல்ல வரேன் இந்த படத்துல பல இடங்களில் கண்ணில் தண்ணி வரும்னா அது சரவணன் சார் நடிப்பை சொல்லணும் அவர் மிகச்சிறந்த நடிகர் நம்ம எத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கோம் பருத்தி வரல இருந்து இந்த காலகட்டம் வரையும் அற்புதமான நடிப்பை கொடுத்துட்டு இருக்காரு அவருக்கும் இந்த படக்குழு என்டயர் குழு சித்து ரொம்ப பிடிச்ச ஒரு மியூசிக் டைரக்டர் அவருடைய மியூசிக் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பிளஸா இருக்கு வாழ்த்துக்கள் சித்து அண்ட் சாயா மேடம் உங்க மகளை நல்லா ப்ரொமோட் பண்ணி கொண்டு வரீங்க சாயா ரொம்ப அருமையாக இந்த படத்தில் எடுத்துருக்காங்க சாயா ரொம்ப பிரமாதமா இருக்கு நான் எதிர்பார்க்குறேன் இந்த படம் மூலமா உங்களுக்கு அடுத்த கட்டம் ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கும்னு இப்படி இந்த என்டையார் குழுவுக்கு விஜய் முருகன் சார் எல்லாருக்குமே இந்த படம் ஒரு நல்ல பிரேக் திருப்படமாக அமையணும் அதை விட மிக முக்கியமா வெங் எப்படி நம்ம எல்லா பெரிய பெரிய இயக்குனர்களும் ஒரு படம் ஒரு பிரேக் படமா அமைஞ்சு அடுத்த கட்டம் கொண்டு போவோமோ அதே மாதிரி திரு போஸ் வெங்கட் அவர்களுக்கு இந்த படம் அவர் அடுத்த கட்ட ஒரு பெரிய இயக்குநராக தமிழ் சிலைமாவில் கொண்டு வந்தேன்னு சார் படம் மிகப்பெரிய வெற்றி அடைணுன்னு வாழ்த்து சொல்றேன் தேங்க்யூ ஸோ மச்